இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகுது, அது என்ன பலனை கொடுக்குன்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல கஜலட்சுமி ராஜயோகம் அப்படின்னா என்னன்றதை முதல்ல பார்த்துடலாம். கஜலட்சுமி அப்படின்னு அஷ்டலக்ஷ்மிகளின் 8 வகையான லக்ஷ்மி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பாற்கடலில் மதனம் எனும் நிகழ்வு நிகழ்ந்தப்போ ரெண்டு பக்கமும் யானைகள் அபிஷேகம் செஞ்சிச்சு. அந்த லக்ஷ்மி பேர் தான் கஜலட்சுமி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது மிதுன ராசியில் பார்த்திங்கன்னா குருவும் சுக்கிரனும் இணைய போகுது. இதனால் கஜலட்சுமி யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு உருவாகுதுன்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜூலை மாதம் 26ஆம் தேதியே இது நிகழ்ந்துருச்சு. அதனால் மிதுன ராசியில் சுக்கிரன் குருவுடன் இணைகிறனால காதல் அழகு செல்வம் அப்படின்னு மாற்றம் ஏற்படும். சுக்கிரனால் தான் சுக்கிரன் ஜூலை 26ஆம் தேதி கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறாரு. இதனால் நல்ல பெரும் பலன் அடையப்போகும் ராசிகளை பற்றி பார்த்துடலாம். மிதுன ராசியில் குரு மற்றும் சுக்கிரன் இணைவது கஜலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்குது. முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்குது. நிதி ரீதியாக நீங்கள் கண்டிப்பாக வலுவடைய போகிறீங்க. குரு சுக்கிரன் இணைவதனால உருவாகும் சுபயோகம் ஜூலை மாத இறுதியில் உருவாகி ஒரு மாதம் வரைக்கும் நீடிக்க போகுது. ஆகஸ்ட் மாதம் வரை, ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை நீடிக்க போகுது. இந்த 30 நாட்கள் இடைவெளியில் இந்த மாற்றம் நிகழுது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்க போகுதுன்றத இந்த பதிவில் பார்த்துருவோம். ஆகஸ்ட் தொடக்கத்திலேயே மிதுன ராசியில் குரு மற்றும் சுக்கிரன் இணைகிறாரு. கஜலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்குறாரு. இது ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரை நீடிக்க போகுது, செழிப்பை தரப்போகுது. இந்த யோகத்தில் எந்த ராசிக்காரவங்க அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவாங்க அப்படின்றத பார்த்துடலாம். சுக்கிரனின் இந்த மாற்றம் மிதுன ராசி அன்பர்களுக்கு லாப யோகத்தை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த லாப யோகம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் கொண்டு வந்து சேர்க்கும். முன்னேற்றத்திற்கான கதவுகள் உங்களுக்கு திறக்கும். ஆனால் இந்த அனைத்து வாய்ப்புகளையும் நீங்கள் கடின உழைப்பின் மூலம் முழுமையாக பயன்படுத்திக்கிறணும். திருமணம் ஆகலைன்னா திருமணம் கைகூடும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் நிறைவேறும். கடகராசி என்பவர்கள் சுக்கிரன் மிதுன ராசியில் நுழையிறனால கடகராசிக்கும் நன்மை ஏற்படுது. இந்த ராசிக்காரவங்களுக்கு பணியிடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். குறிப்பாக நிதி ரீதியாக நீங்கள் வலுவடைவீங்க. சுக்கிரன் இந்த ராசிக்கு ரொம்பவும் கருணை புரிகிறாரு. உங்கள் மன அழுத்தம் குறையும். குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். தொழில் வாழ்க்கையிலும் வேலையில் முன்பை விட சிறப்பாக போயிட்டுருக்கும். பல வெற்றிகளை பெறும் வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் மற்றும் குருவின் சேர்க்கை நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த இணைப்பின் காரணமாக நீங்கள் வேலை, தொழில், தனிப்பட்ட வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் நன்மை தான் கிடைக்க போகுது. உங்களுக்கு இது வரைக்கும் எதுவும் நல்லது நடக்கலை, காரியத்தடை ஆகிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இப்போ விலகிரும். காதல் வாழ்க்கையில் உண்டான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியை தேடி அலைஞ்சிங்கன்னா இப்போ நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு மேலும் சுக்கிரனுடைய இணைவினால் கடகராசி அன்பர்கள் மற்றும் துளாராசி அன்பர்களுக்கு நன்மை பயக்குது. குரு கடகத்திலிருந்து சுக்கிரனோடு இணைஞ்சு மிதுன ராசிக்கு போயிடுறாரு. மிதுன ராசியில் குரு மற்றும் சுக்கிரன் இணைவது கஜலட்சுமி யோகத்தை உருவாக்கி கடகராசி அன்பர்களுக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கும் நிச்சயமாக நல்ல வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை உறுதிப்படுத்தி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.